வணக்கம் நண்பர்களே. வாராந்திரம் டோல் கட்டணத்துக்கு காசு கொடுத்து கொடுத்து சலிச்சிட்டீங்களா? அப்படி இருந்தா இப்போ வந்திருக்கிறது ஒரு சூப்பர் ஆஃபர். மூணாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு வருஷம் இரநூறு டோல் ட்ரிப்ஸ், ஒரு ட்ரிப் வெறும் ஃபிஃப்டீன் ருபீஸ் தான் வரும். இந்த ஃபாஸ்டேக் ஆனுவல் பாஸ் எப்படி வேலை செய்யுது, யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி பெறுவது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம வீடியோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸ் வாங்கும் வாகன ஓட்டிக்கு ஒரு வருட காலத்துக்கு இரநூறு ட்ரிப் பயன்படுத்த தான் அனுமதி. இரநூறு முறை டோல்கேட் வந்து கடக்கலாம். இதுதான் வருடாந்திர பாஸோடைய முக்கிய நன்மை. இதுல ஒரு ட்ரிப்பு ஒரே திசையில ஒரு முறை டோல் கேட் வந்து கடப்பது. ரவுண்ட் ட்ரிப்புங்கிறது ரெண்டு ட்ரிப்பு, அதாவது போறது ஒரு ட்ரிப், வருவது ஒரு ட்ரிப்னு ரெண்டு ட்ரிப்பு. அதாவது ஒரு ட்ரிப்புக்கு தான் இதுல இருந்து காசு வந்து கணக்கு எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி போயிட்டு வரத்துக்கு ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்க மாட்டாங்க அந்த மாதிரிங்க. அண்ட் மக்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சதுனால ட்ரிப் எண்ணிக்கை ஜம்ப் ஆகிடுச்சு. அக்டோபர் மாசம் பாஸ் பெற்றவங்க பதினாலு லட்சம் ட்ரிப் செஞ்சாங்க. நவம்பர் மாசம் பதினாறு லட்சம் ட்ரிப் ஆகிடுச்சு. அதாவது ரெண்டு லட்சம் ட்ரிப் அதிகமாயிடுச்சு. மக்கள் மொத்தமா பாஸ் பயன்படுத்த ஆரம்பிச்சு விட்டாங்க என்பதோட என்பது இதோடைய உண்மை. தேசிய நெடுஞ்சாலைகள்ல பன்னெண்டு பர்சன்ட் பயணங்கள் வந்து இ பாஸ் மூலங்க. ஃபாஸ்டேக் ஆனுவல் பாஸ் வழியா செய்யப்படும் பயணங்கள் மொத்தம் தேசிய நெடுஞ்சாலை பயணங்கள்ல பன்னெண்டு பர்சன்டா உயர்ந்திருக்குங்க. இதன் அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, பலரும் இந்த பாஸை வாங்கி நெடுஞ்சாலையில அதிகமா ஊர் ஊரா இல்ல டிஸ்டன்ஸ் டிராவல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ஃபாஸ்டேக்ல பாஸ் பயன்பாட்டுல பதினோரு பர்சன்ட் இடத்தை இது பிடிச்சிருக்குங்க. ஃபாஸ்டேக் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது eleven percent annual pass transaction, இதுவும் ஒரு பெரிய எண்ணிக்கை தாங்க. பாஸோட விலை பார்த்தோம்னா மூணாயிரம் ரூபாய் மட்டும்தான். இந்த ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸ் ஆகஸ்ட் பதினஞ்சு அன்று அறிமுகப்படுத்திருக்குங்க. விலை மூணாயிரம் ரூபாய் ஆனுவல் பிக்ஸ்டு காஸ்ட். இதன் மூலம் இருநூறு ட்ரிப்பு ஒரு வருஷத்துக்கு கிடைக்கும். ஒரு ட்ரிப்புக்கு பதினஞ்சு ரூபா ரேட் அந்த மாதிரி வரும். ஏன் இது மிகவும் மலிவா இருக்குன்னு பார்த்தோம்னா, சாதாரண டோல் கட்டணம் இடத்தை பொறுத்து நாற்பத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, நூத்தி இருபது, இரநூறு கூட இருக்குங்க. ஆனா ஃபாஸ்டேக் ஆனுவல் பாஸ்ல ஒரு ட்ரிப்புக்கு பதினஞ்சு. ஆனா இந்தியால தேசிய நெடுஞ்சாலையில செல்லலாம். அதனால மக்கள் இதை வாங்க விரும்புறாங்க. எந்த வாகனங்களுக்கெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தோம்னா, அனுமதி உள்ள வாகனங்கள் கார், ஜீப் அண்ட் வேன். அனுமதி இல்லாத வாகனங்கள் பார்த்தோம்னா taxi, travel cars and lorry, கனரக வாகனங்கள், வணிக வாகனங்கள், கமர்ஷியல் வெஹிக்கல்ஸ்லாம் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் அனுமதி இல்லைங்க. ஃபாஸ்டேக்ல வருடாந்திர பாஸ் எங்கிருந்து வாங்கலாம்னு பார்த்தோம்னா ரெண்டு வழி. ஒன்று ராஜ் மார்ச் யாத்ரா பிளே ஸ்டோர்ல இருக்கு. அதுல வந்து ஆட் பாஸ்ன்னு சொல்லிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ணிட்டோம்னா ஓகே ஆயிடும். இன்னொன்னு என்ஹெச்ஏஐ, இதுதான் அதிகாரப்பூர்வமான இணையதளம், எளிய ஆன்லைன் செயல்முறை. விண்ணப்பி விண்ணப்பிக்கும் போது என்னென்ன ஆவணங்கள் உங்களை கேட்கும் அப்படின்னா, நீங்க பாஸ் அப்ளை செய்யும் போது என்னென்ன கேட்கும்னா, ஆர்சி புக்கோட விவரம் அண்ட் ஓனரோட name, mobile number, Aadhaar number, vehicle registration.